இது வந்து போட்டதுனால மாடு வந்து சாணம் நல்லா செரிமானம் ஆகி நல்லா சாணம் கெட்டியாக போடும். மாட்டில் ஏதாவது கீரி பூச்சி இது மாதிரி பூச்சிகள்லாம் இருந்தால் அதெல்லாம் அழிஞ்சு மாடு வந்து சீராக இருக்கும். இதில் வந்து ரிசல்ட் என்னன்னா பால் வந்து கூடி இருக்கு. வத்தக்கறவை அப்படின்னா 10 லிட்டருக்கு கம்மியாக கறக்கிற மாடு வந்து இது போட்டோம்னா காலையில் ஒரு பாக்கெட், சாயந்தரம் ஒரு பாக்கெட் போடணும். அப்படி போட்டோம்னா மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1/2 லிட்டர் பால் கூடுது அப்படிங்கிறது ரிசல்ட். நீங்கள் போட்டவங்க சொல்லுங்க.
பால் மாட்டுக்கு மட்டும்தான் போடணுமா, மற்றதுக்கெல்லாம் போடலாமா?
மற்ற இதுக்கெல்லாம் போடக்கூடாது.
இல்ல.
இல்லை, நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் சொல்லட்டும் கடைசியில்.
சென மாட்டுக்கெல்லாம் போட்டிங்கன்னா இது வந்து நல்ல கண்ணுக்குட்டி வந்து ஊறி போயிடும், அதனால சிரமம். அதனால சென மாட்டுக்கெல்லாம் போட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெத்து கண்ணுக்குட்டிக்கு போடுறோம்னா எல்லாம் கண்டுக்குட்டி கண்டுக்குட்டி
எதுக்கும் போடக்கூடாது,
மாட்டுக்கு வந்து எல்லா மாட்டுக்கும்
அதாவது இல்லை
கறவை மாட்டுக்குத்தான்.
போடலாமாமா.
இல்லை, எல்லாம் கண்டு இல்லை,
இது வந்து ஊட்டச்சத்து தான்.
இது வந்து
கண்ணுக்குட்டி செனை இல்லாத கண்ணுக்குட்டி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் போடலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, 7 மாதத்துக்குள்ளார போடணும்.
சொல்கிறேன் கேளுங்க. இதில் வந்து என்ன பிரயோஜனம்னு சொன்னால்,
ஏ
பால் கூடுறது அப்படிங்கிறது
கண்ணுக்குட்டி போட்டு 7 மாதத்துக்கு உள்ளே இருக்கணும் மாடு. அவங்களுக்கு மட்டும்தான் அதை கண்டிப்பாக போடணும். சென மாட்டுக்கு வந்து போடக்கூடாது. சென மாட்டுக்கு போடுறதுனால வந்து இதில் வந்து பிரயோஜனம் கிடையாது. இப்போ வந்து 7 மாதத்துக்கு உள்ள மாடுன்னு சொன்னால் வந்து பால் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். பால் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் அளவு கூட வந்து கூடும். அதனால தெரியும். சென மாட்டுக்கு போடும்போது வந்து வயிற்றுல வந்து கன்று வந்து நல்லா வளரும். ஆனால் ஒரு சிலர் அதை என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பிரசவ டயத்தில் வந்து அப்புறம் கண்ணுக்குட்டி பெருசாகி போச்சுன்னா மாட்டுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துடும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
கண்ணுக்குட்டி பெருசாயிரும்.
அதனால அது தேவையில்லை நமக்கு. நம்ம வந்து மெயினாக வந்து அந்த 7 மாதத்துக்கு உள்ள மாட்டுகளுக்கு மட்டும்தான் போடணும். ரெண்டாவது இதை உடச்சி காமிச்சிக்கல என்ன உள்ளே வந்து சின்ன சின்ன பாயிட்டாக,
இதை உடச்சி ஷாம்பு பாக்கெட் அளவு இருக்கும். அதை வந்து காலையில் ஒரு பாக்கெட் கலந்து தண்ணியிலே கலந்து இல்லைன்னா தீவனத்திலே கலந்து மாட்டுக்கு கொடுக்கலாம். சாயந்தரம் ஒரு பாக்கெட்டை கலந்து கொடுக்கலாம்.
தொட்டியில் ஊற்றி
இந்த பாக்கெட்டை உடச்சி மறுபடியும் பக்கத்துலேயே பிளாஸ்டிக்கை போட்டுறாதீங்க. ஏன்னா மாட்டு ருசிக்கு வந்து அதை சாப்பிட்டு அதனால ஏதாவது பாதிப்பு ஏற்படும்.
அதாவது பாயிண்ட் அது சின்ன சாம்பு பாயிண்ட் மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் இல்லாமல் உடச்சி மாட்டு தொட்டி தண்ணி விடுறோம் பார்த்தீங்களா, தொட்டிக்குள்ளே வந்து காலையில் வந்து ஒரு பாயிட்டை உடச்சி ஊற்றிடணும். ஊற்றி தொட்டியில் வந்து நல்லா அலசி விட்டுறணும். கலக்கி விட்டு மாடு மாடு குடிக்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு தான் அந்த பாயிட்டை உடச்சி ஊற்றணும்.
சத்து இல்லாம
இப்போ அரை தொட்டி தண்ணி தான் குடிக்கிற வச்சுங்க.
அளவு அது
நீங்கள் பாட்டு ஒரு தொட்டி தண்ணியை ஊற்றி வச்சு இதை உடச்சி ஊற்றுனீங்கன்னா பாதியை குடிச்சிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு.
இந்த மருந்தோட இது வேஸ்ட்டு அளவா
அது எதுக்குங்க? அது வந்து எஃபெக்ட் ஆகி போயிடும். ஒரு மாடு எவ்வளோ தண்ணி குடிக்கும்ன்றது நமக்கு நல்லா தெரியும்.
என்ன முடிஞ்சா ஏன் இந்த வரேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக கரெக்டாக தண்ணியை ஊற்றி இதை பாயிட்டை வந்து வாயில் கடிக்கவும் கூடாது. அந்த பாயிட்டு வந்து சாம் பாயிட்டு தான் சொல்லி நம்ம தலைக்கு ஊற்றுற மாதிரி நினச்சி பிச்சு ஊற்றக்கூடாது. அதை கரெக்டாக கட் பண்ணி ஊற்றிட்டு அந்த பாக்கெட்டை வந்து மாடு வந்து தினம் ஊற்றுறதுனால பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த இதில் வந்து நல்லா சத்து இருக்கிறதுனால கடைசியில் அந்த பிளாஸ்டிக் பேக்கை வந்து திங்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து மாட்டுக்கு தெரியாமல் வந்து அந்த பேக்கிங்கை வந்து ஒரு தையில பையில கூட போட்டு வச்சுருந்து நம்ம வெளியில் கொண்டு போய் அகற்றிடலாம். அந்த மாதிரி பண்ணி காலையில் ஒரு பாக்கெட்டு, சாயந்தரம் ஒரு பாக்கெட்டு.
இதே பால் 1/2 லிட்டர் கொடுத்து எனக்கு 1 லிட்டர் கூடணும் அப்படின்னு 2 பாக்கெட் உடச்சி ஊற்றிடாதீங்க. ஏன்னா அதுவும் மாட்டுக்கு வந்து விஷமாயிரும். ஒரு பாக்கெட்னா ஒரு பாக்கெட் மட்டும் காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று.
இதனால எந்த ஒரு ஆபத்தும் மாட்டுக்கு இல்லை. அது கேரண்டியாக நல்லா தெரிஞ்சுங்க. இது போட்டதுனால தான் வவுத்தால போச்சு, இதாகி போச்சு, இதாகி போச்சுன்ற கதையெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படி இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா வயிற்றுல வந்து பூச்சி இருக்கும். அதை அழிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு சாணம் வந்து இலகி போடும். அப்புறம் இதை நம்ம மருந்து கரெக்டாக ஊற்றிட்டு இருக்கனால அது வந்து கெட்டியாக போயிடும், அது சரியாயிரும் இந்த மருந்துனால அப்படிங்கிறத அதனால.
அந்த மாதிரி தான் பண்ணணும். ஆனால் இதில் வந்து இந்த பாக்கெட்டில் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் கரெக்டாக வந்து ஒரு நாளைக்கு 2 2 30 நாளைக்கு 60 பாக்கெட் இருக்கும்.
சரி கொடுங்க.
கரெக்டாக 30 நாளில் வந்து போட்டு முடிச்சிடணும்.
ம்.
இப்போ 4 நாளைக்கு போடுறீங்க, 4 நாளைக்கு போட்டு நான் 5வது நாள் கழியுதுன்னு சொல்லி இதை தூக்கி ஓரம் கட்டிடக்கூடாது.
இந்த மாட்டுக்கு இப்போ புதுசாக தானே.
அப்புறம் இது போடுறதுல பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். கழிஞ்சிச்சு நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை.
வாங்கிட்டு வர்றேன். ஏன் போனதுன்னு
கழிஞ்சாலும் தொடர்ந்து கழிஞ்சா உடனே தொடர்பு கொண்டு டக்குன்னு எங்கள்கிட்ட பேசுங்க. அதுக்கு என்ன வழி, அதுக்கு அடுத்து வந்து என்ன பண்ணணுன்றதை வந்து நாங்கள் சொல்லிடுவோம்.
நான் வர்றேன்னு சொன்னேனே, ஃபோன் பண்ணேனே.
சொல்லிட்டோம்னா நீங்கள் தொடர்ந்து கொடுங்க, கண்டிப்பாக வந்து பால் உற்பத்தி அதிகமாகும். இதை வைக்கிற இடத்துல வந்து அதே போல் குழந்தைகளுக்கு எட்டாத இடத்துல மேலே தூரத்தில் வச்சுருங்க.
வரேன் வரேன்.
ஆமாம்,
இது வந்து ஒரு பாய்சன் மாதிரி தான். அதாவது குழந்தைகளுக்கு எட்டாமல் இடம் லாங்கில் மட்டும் துண்டாக வச்சுருங்க. துண்டாக வச்சு பாதுகாத்து இது வந்து கொடுங்க. இப்போ இது நம்ம ஊரில் வந்து ஏற்கனவே நிறைய பேர் வாங்கி போட்டிருக்காங்க.
நிறைய பேர் போன வருஷம் போட்டீங்கல்ல.
இப்போ வாங்கி போட்டவங்க எப்படி இருந்துச்சுன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து போடாதவங்களுக்கு என்ன தெரியும். இது என்னமோ ஏதோ நினச்சி பயந்துக்கிட்டு ஒரு சிலர் வந்து போட மாட்டாங்க. அதனால வந்து நீங்கள் அனுபவங்களை அவங்க சொல்லுவாங்க, கேளுங்க. போட்டவங்க சொல்லுவாங்க, போடாதவங்களும் பயப்படாமல் போடலாம். எக்காரணத்தை கொண்டு இதனால சைடு எஃபெக்ட் கிடையாது.
இப்போ இது வந்து ஒரு மாட்டுக்கு அளவு தான் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ஒரு மாட்டுக்கு அளவு போட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் வந்து 2 மாட்டுக்கு 3 மாட்டுக்கு இப்போ 5 நாள்லேயே போட்டு முடிச்சிடாதீங்க. கரெக்டாக ஒரு மாட்டு அளவுக்கு மட்டும் போடுங்க ஒரு மாதத்துக்கு. அதோட இது விவரமும் அடுத்த மாட்டோட விவரமும் அப்புறம் தெரியும். எது பாலுக்கு
பால் கூடுறது மட்டும் இல்லை, பசி இப்போ ஒரு மாடு வந்து சரியாக சாப்பிடாது, பசி எடுக்காமல் அந்த மாதிரி இருந்திருக்கும், நொய்யினே உடம்பு வந்து பெருசாகாமல் இதாகவே கிடந்திருக்கும். அந்த மாதிரி இதுக்கும் வந்து இது பாயில் கொடுத்த போது நிறைய வெளியிடங்களில் அனுபவத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மருந்து கொடுத்த போது பால் கொடுத்தோ இல்லையோ மாடு வந்து தீனி தண்ணி நல்லா குடிக்குது, மாடு வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இப்போ முதல்ல ரொம்ப நோஞ்ச மாதிரி இருந்தால் கிடந்துச்சு, இப்போ நல்லா மாடு வந்து நல்லா இருக்குது, பரவாயில்ல, இது எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி இப்போ வந்து பல கிராமங்களில் வந்து நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணுறவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து முறைப்படி ஆனால் பயன்படுத்தணும். பயன்படுத்தாமல் நம்ம வீட்டில் கொண்டு போய் கடமைக்கு ஓசியாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி தற்சமயம் நாங்கள் கொடுக்குறது வந்து இலவசம் தான். இது எப்போ கொடுப்போம்னா இன்னும் 2 மாதத்துக்கு கொடுப்போம். அதுக்கு பின்னாடி வந்து இது வந்து ஒரு பாக்கெட்டு அதிகபட்ச விலை ரொம்பலாம் கிடையாது. அந்த உள்ள ஒரு சாம் பாக்கெட் சொல்கிறோம்ல, ஒரு பாக்கெட்டினுடைய விலை 1 ரூபா தான். அப்போ மொத்தம் 60 பாக்கெட்டுன்னு சொன்னோம்னா இந்த பேக்கிங்கே ஒரு மாதத்துக்கு ஒரு மாட்டுக்கு 60 ரூபா தான் உங்களுக்கு செலவாகும். அதிகபட்சம் ரொம்பலாம் செலவு கிடையாது. இது எங்கே கிடைக்கும்னா 2 மாதத்துக்கு நாங்களே கொடுப்போம். அதுக்கு பின்னால் வந்து நம்ம கம்பெனிலே சொல்லி நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் எங்கள்கிட்ட. அதுக்கு முன்னால் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்துகிறத சொல்லுங்கள்.
அதோட இதை எப்படின்னு
இதில் இடையில ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் எங்கள் ஃபோன் மூலியமாக இவங்க மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். நீங்கள் பாட்டுக்கு சொல்லாமல் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது என்னமே தீர்வு காண முடியாது. ரைட்டுங்களா? இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம்? அதான் கன்று போட்ட 7 மாதத்துக்கு உள்ளே போடுங்க. கன்று சென மாட்டுக்கு கொடுக்கறதுனால தவறு இல்லை, கன்றுக்குட்டி போடுறதுனால தவறு இல்லை. கன்று வந்து வளர்ந்துற வகுத்துல இப்போ நாளைக்கு பிரசவத்தில் ஏதாவது ஒன்றுன்னா உங்களுக்கு கொடுத்ததுனால தான் போச்சுன்ற மாதிரி கெட்ட பேர் வந்துடும். அதனால வேண்டாம், சென மாட்டுக்கு வேண்டாம், கன்றுக்குட்டிக்கு
7 மாதம் சென மாட்டுக்கு போடக்கூடாதுங்களா?
அதே பால் மாட்டே 7 மாதத்துக்குள்ள.
வேண்டாம். ஏன்னா பால் மாட்டுக்கு கொடுத்தா தான் பயன் வந்து நமக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
இந்தானே போட்டுருக்காரு, படம் போட்டுருக்காரு மேலே.
வேற என்ன சந்தேகம் சொல்லுங்க.
வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
சந்தேகம் இருந்தால் கேளுங்க, இல்லை போட்டோ வேற இருந்தால் கூட பேச சொல்லுங்க.
போட்டது நாங்கள் தானே போட்டோம்.
சொல்லுங்கம்மா, அப்போ எப்படி இருந்துச்சு அதைத்தான் சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சுனே. பால் கூடி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நான் வந்து சொன்னா தானே தெரியும்.
இப்போ 4 நாளாக இல்லை, தீந்துருச்சு பால். அந்த பால் குறைஞ்சிருச்சு.
பார்த்தீங்களா, போட்டாங்கன்னா 4 நாளாக இல்லையா பழையபடி பால் குறைஞ்சிருச்சுன்றாங்க.
பால்
தொடர்ச்சியாக வந்து நீங்கள் தீர தீர வந்து வாங்கிட்டு வந்துருங்க.
7 மாதம் சின மாட்டுக்கு போடக்கூடாதா?
பேப்பரை போட்டு
போட்டுட்டே இருந்தால் தான் பால்.
ம், ஆமாம்.
டெய்லி எழுதுறது.
ஒரு 8 மாதத்துக்கு தானே கண்ணுக்குட்டி போடுறேன், அது போடக்கூடாது.
அதான்.